வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது ஆறாம் வகுப்பு tamil மூன்றாம் பருவம் இயல் மூன்றில் உள்ள கவிதை பேழை ஆசிய ஜோதி தான் கற்க இருக்கிறோம். இந்த ஆசிய ஜோதியை எழுதியவர் கவிமணி தேசிக விநாயகனார். இவர் இருபதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த கவிஞர். முப்பத்தாறு ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றியவர். கவிமணி என்னும் பட்டம் பெற்றவர். ஆசிய ஜோதி ஆங்கில மொழியில் எட்வின் அர்னால்ட் என்பவர் எழுதிய லைட் ஆஃப் ஆசியா என்னும் நூலை தழுவி எழுதப்பட்டது. இந்நூல் புத்தரின் வரலாற்றை கூறுகிறது. பாடலை பார்ப்பதற்கு முன், இரக்கம் என்பது தலை சிறந்த பண்பு. மனிதரிடம் மட்டுமன்று மற்ற எல்லா உயிர்களிடத்தும் இரக்கம் கொள்ள வேண்டும். பிற உயிர்களை தம் உயிர் போல் எண்ணி காக்க வேண்டும். அதுவே சான்றோர் போற்றும் உயிர் இரக்கமாகும். அவ்விரக்கமே மனித குலத்தை வாழ வைக்கிறது. உலக உயிர்கள் எல்லாம் துன்பம் இன்றி இன்புற்று வாழ வேண்டும் என்று விரும்பியவர் புத்தர். அவரின் அறவுரையை இக்கவிதையின் மூலம் அறிவோம் வாருங்கள். முன்கதை சுருக்கம். அரச வாழ்வை துறந்து நள்ளிரவில் அரண்மனையை விட்டு வந்தவர் புத்தர் பிரான். பிம்பிசார மன்னனின் யாகத்துக்காக ஆடுகள் கொண்டு செல்லப்பட்டன. அவற்றின் நடுவில் அடிபட்டு வலியால் துடித்து கொண்டிருந்த ஆட்டுக்குட்டியை புத்தர் தம் தோளில் சுமந்து சென்றார். யாகசாலையை அடைந்தார். மன்னனுக்கு அறவுரை கூறினார். நாடெங்கும் உயிர்கொலையை தடுத்து நிறுத்தினார். பாடலை வாசிக்கலாம். நின்றவர் கண்டு நடுங்கினாரே, அயன் நேரிலே நிற்கவும் அஞ்சினாரே. துன்று கருணை நிறைந்த வள்ளல் அங்கு சொன்ன மொழிகளை கேளும் ஐயா. வாழும் உயிரை வாங்கிவிடல் இந்த மண்ணில் எவருக்கும் எளிதாகும். வீழும் உடலை எழுப்புதலோ ஒரு வேந்தன் நினைக்கிலும் ஆகாதையா. யாரும் விரும்புவது இன்னுயிராம், அவர் என்றுமே காப்பதும் அன்னதேயாம். பாரில் எறும்பும் உயிர் பிழைக்க படும் பாடு முழுதும் அறிந்திலீரோ. நேரிய உள்ளம் இறங்கிடுமேல் இந்த நீள்நிலம் முற்றுமே ஆண்டிடலாம். பாரினில் மாரி பொழிந்திடவே வயல் பக்குவமாவது அறிந்திலீரோ. காட்டும் கருணை உடையவரே என்றும் கண்ணிய வாழ்வை உடையவராம். வாட்டும் உலகில் வருந்திடுவார் இந்த மர்மம் அறியாத மூடரையா. காடு மலையெல்லாம் மேய்ந்து வந்து ஆடு தன் கன்று வருந்திட பாலையெல்லாம் தேடி உம் மக்களை ஊட்டுவதும் ஒரு தீய செயலென எண்ணினீரோ.
அம்புவி மீதில் இவ் ஆடுகளும் உம்மை அண்டி பிழைக்கும் உயிரல்லவோ? நம்பி இருப்பவர் கும்பி எறிந்திடில் நன்மை உமக்கு வருமோ ஐயா? ஆயிரம் பாவங்கள் செய்தவெல்லாம் ஏழை ஆட்டின் தலையோடு அகன்றிடுமோ? தீயவும் நல்லவும் செய்தவரை விட்டு செல்வது ஒரு நாளும் இல்லை ஐயா. ஆதலால் தீவினை செய்ய வேண்டா, ஏழை ஆட்டின் உயிரையும் வாங்க வேண்டா. பூதலந் தன்னை நரகம் அது ஆக்கிடும், புத்தியை விட்டு பிழையும் ஐயா. மாணவர்களே, ஒவ்வொரு பத்தியா வாசித்து உங்களுக்கு பொருள் சொல்றேன், கேளுங்க. நின்றவர் கண்டு நடுங்கினாரே, அயன் நேரிலே நிற்கவும் அஞ்சினாரே. துன்று கருணை நிறைந்த வள்ளல் அங்கு சொன்ன மொழிகளை கேளும் ஐயா. அதாவது யாகசாலையில நின்ன எல்லாரும் புத்தர் பிரானை பார்த்ததும் நடுங்குறாங்க. அது மட்டும் இல்லாம அவர் முன்னாடி நேர்ல நிக்கிறதுக்கு கூட பயப்படுறாங்க. அங்க கூடியிருந்த மக்கள் முன்னாடி புத்தர் பிரான் கூறிய உரைய எல்லாரும் கேட்குறாங்க. அடுத்த பத்தி பாருங்க. வாழும் உயிரை வாங்கிவிடல் இந்த மண்ணில் எவருக்கும் எளிதாகும். வீழும் உடலை எழுப்புதலோ ஒரு வேந்தன் நினைக்கிலும் ஆகாதையா. அதாவது இந்த உலகத்துல வாழ்ற உயிர்களை அழிப்பது எல்லாருக்கும் ரொம்ப எளிதான செயல். ஆனா இறந்த உடலுக்கு உயிர் கொடுத்து எழுப்புறதுங்கிறது மன்னனால கூட முடியாத செயல்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா, யாரும் விரும்புவது இன்னுயிராம், அவர் என்றுமே காப்பதும் அன்னதேயாம். பாரில் எறும்பும் உயிர் பிழைக்க படும் பாடு முழுதும் அறிந்திலீரோ. அதாவது எல்லாரும் நம்முடைய உயிரை பெருசா மதிச்சு பாதுகாக்கிறாங்க. எறும்பு கூட தான் உயிரை பாதுகாத்து கொள்ள பாடுபடுது. இதை அறியாதவங்க யாருமே இல்லை. நேரிய உள்ளம் இறங்கிடுமேல் இந்த நீள்நிலம் முற்றுமே ஆண்டிடலாம். பாரினில் மாரி பொழிந்திடவே வயல் பக்குவமாவது அறிந்திலீரோ. அதாவது நேர்மையான இரக்க குணம் கொண்டு இருப்பவர் மட்டுமே இந்த உலகத்துல முழுசா ஆட்சி செய்ய முடியும். இந்த உலகத்துல மழை பெய்யறதுனால தான் வயலெல்லாம் நல்லா செழிப்பா வளருதுங்கிறத தெரியாதவங்க யாரும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த பத்தி பாருங்க. காட்டும் கருணை உடையவரே என்றும் கண்ணிய வாழ்வை உடையவராம். வாட்டும் உலகில் வருந்திடுவார் இந்த மர்மம் அறியாத மூடரையா.
அதாவது எல்லா உயிர்கள் மீதும் இரக்கம் கொள்பவர் தான் நேர்மையான வாழ்வு வாழ்வாங்க. இதை தெரியாதவங்க பிற உயிர்களை துன்புறுத்தி தாமும் துன்பத்தை அடைவாங்க. அடுத்தது பாருங்க. காடு மலையெல்லாம் மேய்ந்து வந்து ஆடு தன் கன்று வருந்திட பாலையெல்லாம் தேடி உம் மக்களை ஊட்டுவதும் ஒரு தீய செயலென எண்ணினீரோ? அதாவது காடு மலையெல்லாம் மேய்கிற ஆடு தன்னுடைய குட்டி துன்பப்படுற வகையில பாலை மக்களுக்கு தருது. இதை நீங்க தீய செயல்னு நினைக்கிறீங்களா? அடுத்ததா, அம்புவி மீதில் இவ் ஆடுகளும் உம்மை அண்டி பிழைக்கும் உயிரளவோ? நம்பி இருப்பவர் கும்பி எரிந்திடில் நன்மை உமக்கு வருமோ ஐயா? அதாவது இந்த உலகத்துல ஆடுகளும் உங்களை நம்பி இருக்கிற உயிர் தானே. நம்மளை நம்பி இருக்கிறவங்க வயிறு எரியிற வகையில நடப்பதனால உங்களுக்கு நன்மை கிடைக்குமா அப்படின்னு புத்தர் பிரான் கேட்கிறாரு. அடுத்த பத்தி பாருங்க. ஆயிரம் பாவங்கள் செய்தவெல்லாம் ஏழை ஆட்டின் தலையோடு அகன்றிடுமோ? தீயவும் நல்லவும் செய்தவரை விட்டு செல்வது ஒரு நாளும் இல்லை ஐயா. அதாவது ஆயிரம் பாவங்கள் செஞ்சுட்டு ஆட்டின் உயிரை எடுக்கிறதுனால பாவங்களே செய்யலைன்னு ஆயிடுமா? ஒருத்தவங்க செய்கிற நன்மையும் தீமையும் ஒரு நாளும் அவங்கள விட்டு போகாது அப்படின்னு சொல்றாரு. அடுத்த பத்தி பாருங்க. ஆதலால் தீவினை செய்ய வேண்டா, ஏழை ஆட்டின் உயிரையும் வாங்க வேண்டா, பூதலன் தன்னை நரகம் அது ஆக்கிடும், புத்தியை விட்டு பிழையும் ஐயா. இந்த பத்தியில என்ன சொல்றாங்கன்னா, அதனால தீய செயல்கள் செய்யாதீங்க, பிற உயிர்களை கொல்ற செயல்களை செய்யாதீங்க, இந்த பூமியே மகிழ்ச்சி இல்லாம இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை விட்டுருங்க. இங்க மக்களோடு சேர்ந்து மற்ற உயிர்களும் மகிழ்ச்சியோடு வாழ வழி செய்யுங்க அப்படின்னு புத்தர் அறவுரை கூறுறாரு. மாணவர்களே, மீண்டும் ஒரு முறை பாடலின் பொருள் சொல்றேன், கவனமா கேளுங்க. யாகசாலையில் நின்றவர் அனைவரும் புத்தர் பிரானை கண்டு நடுங்கினர். அவர் முன்னால் நிற்கவும் அஞ்சினர். கூடியிருந்த மக்களின் முன்னால் இரக்கமே உருவான புத்தர் பிரான் கூறிய உரையை கேளுங்கள். வாழ்கின்ற உயிர்களை அழிப்பது இந்த உலகத்தில் எல்லாருக்கும் எளிய செயல். ஆனால் இறந்த உடலுக்கு உயிர் கொடுத்து எழுப்புவது மன்னனாலும் முடியாத செயல். எல்லாரும் தம் உயிரை பெரிதாக மதித்து பாதுகாக்கின்றனர். எறும்பு கூட தன் உயிரை காத்துக்கொள்ள பாடுபடுவதை அறியாதவர் உண்டோ? நேர்மையான இரக்க மனம் கொண்டிருப்பவரால் மட்டுமே பரந்த இவ்வுலகம் முழுமையையும் ஆட்சி செய்ய முடியும்.
உலகில் மழை பெய்வதால் வயல் பக்குவம் அடைவதை அறியாதவர் உண்டோ? எல்லா உயிர்கள் மீதும் இரக்கம் கொள்பவரே நேர்மையான வாழ்வு வாழ்பவர். இந்த மறைப்பொருளை அறியாதவர் பிற உயிர்களை வருத்தி தாமும் துன்புறுவர். காடுமலை எல்லாம் மேய்ந்து வருகிறது ஆடு. அது தன் குட்டி வருந்திடும் வகையில் பாலை எல்லாம் மக்களுக்கு தருகிறது. இதனை தீய செயல் என்று நீங்கள் கருதுகிறீர்களா? இந்த உலகில் ஆடுகளும் உங்களை நம்பியிருக்கும் உயிர்கள் அன்றோ? நம்மை நம்பியிருப்பவரின் வயிறு எரியும் வகையில் நடந்து கொள்வதால் உங்களுக்கு நன்மை கிடைக்குமா? ஆயிரம் பாவங்கள் செய்துவிட்டு ஆட்டின் உயிரை எடுப்பதால் பாவங்கள் நீங்கிவிடுமா? ஒருவர் செய்த நன்மையும் தீமையும் ஒரு நாளும் அவரை விட்டு செல்லாது. ஆகையால் தீய செயல்களை செய்யாதீர்கள். பிற உயிர்களை கொல்லும் செயலை செய்யாதீர்கள். இந்த பூமியை மகிழ்ச்சியற்றதாக மாற்றிடும் எண்ணத்தை உங்களை விட்டு நீக்குங்கள். இங்கு மக்களோடு சேர்ந்து மற்ற உயிர்களும் மகிழ்வோடு வாழ வழி செய்யுங்கள். மாணவர்களே, அடுத்ததா சொல்லும் பொருளும் பாருங்க. அஞ்சினர் பயந்தனர், கருணை இரக்கம், வீழும் விழும், ஆகாது முடியாது, பார் உலகம், நீள்நிலம் பரந்த உலகம், முற்றும் முழுவதும், மாரி மலை, கும்பி வயிறு, பூதளம் பூமி. மாணவர்களே, இந்த ஆசிய ஜோதி கவிதையை நல்லா வாசித்து பாருங்க. அதற்குரிய வினாக்களை படித்து எழுதி பாருங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கலாம். நன்றி மாணவ செல்வங்களே.